வணக்கம். இன்றைய தினமும் முக்கிய செய்திகளினூடாக உங்களை சந்திக்கிறேன். பிள்ளையான் எனப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிஐடியினரால் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டிருக்கின்ற இவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட குற்றச்செயலுடன் தொடர்புடையவர் என்கின்ற ரீதியிலே விசாரணைகள் இடம்பெறுவதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். இது தொடர்பான விசாரணைகள் சிஐடியினரால் கடந்த காலங்களிலே இடம்பெற்று வருகின்ற நிலையிலே கடந்த டிசம்பர் மாதம் என்று நம்புகிறேன் கருணாவும் அழைக்கப்பட்டிருந்தார் ஒரு விசாரணைக்காக. அப்போது கருணா ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த கடத்தல் அதே போல காணாமலாக்கப்பட்டல் தொடர்பான விசாரணை இடம்பெற்ற வேளையிலே அது தொடர்பாக தான் அறிந்திருக்கின்ற விடயங்களை பகிர்ந்திருக்கிறேன் என்று. இப்பொழுது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே கருணா கொடுத்த தகவல்களினுடைய அடிப்படையிலே பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா, அரசியல் ரீதியான பழிவாங்கல்களின் மூலமாக கைது செய்யப்படுகிறாரா, அல்லது உண்மையிலேயே இந்த விசாரணைகளின் மூலமாக கைது செய்யப்படுகிறாரா என்கின்ற கேள்விகள் ஒருபுறம் இருந்தாலும், கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரைக்கும் அண்மையிலேதான் கருணாவும் பிள்ளையானும் இணைந்து அரசியல் ரீதியான ஒரு கூட்டணியை உருவாக்கி இருந்தார்கள். அதற்கு பிறகு கருணா தொடர்பான பிரித்தானியாவினுடைய தடை வந்திருந்தது. இப்பொழுதும் இந்த பிள்ளையானுடைய கைது இடம்பெற்றிருக்கிறது. எனவே இவை யாவும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். பிள்ளையான் குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது நிரூபிக்கப்படுகின்ற நேரத்தில் அவர் எப்படியான சட்ட சிக்கல்களுக்குள் அல்லது எப்படியான சட்ட நடவடிக்கைகளுக்குள் உள்வாங்கப்பட போகிறார் என்கின்ற கேள்வியும் எழாமல் இல்லை. ஏனென்றால் கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடைய ஆட்சி காலங்களிலே இவர்கள் அவர்களுக்கு உடந்தையாக இருந்து கொண்டு பல சட்டவிரோதமான செயல்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு எதிர்வினையைத்தான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி கிட்னன் என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக கடந்த காலங்களிலே ஒட்டுக்குழுக்களாக இவர்கள் இயங்கிக் கொண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடும் இராணுவ குழுவோடும் இருந்து கொண்டு இராணுவ துணைக்குழுக்களாக இருந்து கொண்டு பல குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற விமர்சனம் தமிழ் மக்கள் மத்தியிலும் அதேபோல பாதிக்கப்பட்டவர்கள் மத்தியிலும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் சில கிடைக்கப்பெற்றும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாமலும் எடுக்கப்பட்டும் இருக்கிறார்கள் என்பதும் சில சில இடங்களிலே கவனிக்கப்பட வேண்டிய விடயம். ஆனால் மறுபுறத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அரசியல் காட்சிகள் மாறுகின்ற வேளையிலே அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அதற்கு பிறகு சார்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதன் மூலமாக உண்மையான நீதி இதுவரைக்கும் நிலைநாட்டப்படவில்லை. எனவே இப்பொழுது அதற்குரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா என்கின்ற அங்கலாய்ப்போடு சில கருத்துக்கள் வெளியாவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரைக்கும் இலங்கையினுடைய மிக முக்கியமான தமிழ் கட்சிகளாக, குறிப்பாக தமிழ் மக்களை பிரதித்துவப்படுத்துகின்ற ஒரு மிக முக்கியமான கட்சியாக இது பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பின்னர் இலங்கை தமிழரசு கட்சி உடைந்து சிதைந்து இப்பொழுது இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது என்று சனநாயக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தவராசா அவர்கள் இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த காலங்களில் இலங்கை தமிழரசு கட்சி தமிழர்களுடைய அசைக்க முடியாத சக்தியாக இருந்தது. ஆனால் அண்மை காலத்தில் அதனுடைய வீழ்ச்சி பாதையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த தேர்தலில் ஸ்ரீதரன் தேர்தலில் வெற்றி பெறாவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சி அடையாளத்தை முழுமையாக இழந்திருக்கும் என்கின்ற விமர்சனத்தை அவர் இந்த நிலையிலே முன்வைத்திருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தமிழ் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவில் இருந்து பிளவுபட்டு சென்று கொண்டு இருக்கிறது என்பதிலே பலருக்கும் விமர்சனங்கள் தொடர்ச்சியாக இருக்கிற நிலையிலே கே வி தவராசா அவர்களுடைய இந்த கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. இன்னொரு புறத்திலே எல்லோருக்கும் தெரியும், அமெரிக்காவினுடைய அதிபர் இப்பொழுது விதித்திருக்கக்கூடிய இந்த வரிகள், குறிப்பாக அமெரிக்காவுக்கு வெளியிலே இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு அவர் விதிக்கின்ற வரிகளானது உண்மையில் பல நாடுகள் இதன் மூலமாக பாதிப்படைகின்றன. இதனுடைய ஒரு கட்டமாக இப்பொழுது சீனா தன்னிடம் இருந்து, குறிப்பாக அமெரிக்காவிலே இருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய முக்கியமான பொருட்களுக்கு எண்பத்து நான்கு சதவீதமான வரிகளை விதிப்பதற்கு கூட தாங்கள் தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறது. இது அமெரிக்காவினுடைய நடவடிக்கைக்கு ஒரு பதிலடியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரைக்கும் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பல பொருட்களுக்கு நூற்றுக்கும் அதிகமான வரிகளை கூட இந்த அமெரிக்காவினுடைய அரசாங்கம் விதித்திருக்கிறது. எலன் மஸ்கினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இவர் டொனால்ட் ட்ரம்ப் இப்படியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகிறார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்ற நேரத்தில் இலங்கையில இருந்தும் இது தொடர்பான ஒரு கருத்து ஒன்று வந்திருக்கிறது. குறிப்பாக ராஜித சேனாரட்ன, உங்கள் எல்லோருக்குமே அதிகம் பரிச்சயமாக இருக்கின்ற பெயர், அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கே இப்போது ஆட்சியில் இருந்தால் ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பிலை இந்த நாற்பத்தி நான்கு வீதமான வரி விதிப்பை இருந்து இலங்கையை காப்பாற்றியிருப்பார் என்கின்ற ஒரு கருத்தொன்றை அவர் பதிவு செய்திருக்கின்றார். இலங்கையில இருந்து அவ்வப்போது அரசியல்வாதிகள் இந்த நகைச்சுவையை வெளிப்படுத்துவது வழக்கம் என்று நினைக்கிறேன். அதுபோன்ற ஒரு நகைச்சுவையாகத்தான் ராஜித சேனாரட்ன அவனுடைய இந்த கருத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் போல தெரிகிறது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அதிரடியாக பல முக்கியமான நடவடிக்கைகளை இந்த சமகாலத்தில் எடுத்து வருகிறார். எனவே அவருடைய இந்த நடவடிக்கைகளுக்குள் ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஒரு தொலைபேசி அழைப்பு இப்படியான தாக்கத்தை உண்டு பண்ணும் என்பது சாதாரணமாக அரசியலை தெரிந்திருந்தவர்களும் உணரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இவைதான் இன்றைய முக்கியமான செய்திகள். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.